Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து என் பையனோட ரெண்டாவது மொட்டை, எங்களோட அம் என்னோட அம்மா வீட்டு குலதெய்வம் கோயிலில் மொட்டை எடுக்கிறது பார்க்க போகிறோம். முதல் மொட்டை வீடியோ வந்து நான் போடலை. எதுக்குன்னா வந்து அது நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணதுனால கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணதுனால ஃபோட்டோ வீடியோலாம் கம்மியாக தான் எடுத்தோம். நான் அதை முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க பார்க்கலாம் என் பையனோட ரெண்டாவது மொட்டை எப்படி எடுக்கிறோன்னு.
காவல் தெய்வம் மானவனே, கருணாகரனே முனீஸ்வரனே, வீரனே உந்தனை காண வந்தோம், விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. காவல் தெய்வம் மானவனே, கருணாகரனே முனீஸ்வரனே, வீரனே உந்தனை காண வந்தோம், விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. கிழக்கில் வானம் வெளுத்ததுவே, காலை கதிரவன் புலர்ந்ததுவே, அழைக்கின்றோம் உன்னை ஆவலுடன், விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. புல்லில் படர்ந்த பனித்துளிகள் வெள்ளியின் வரவால் மறைந்தோட, நல்லருள் புரியும் நல் ஆண்டவனே, விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. காக்கும் தெய்வம் உனை நோக்க கவலைகள் யாவும் பறந்தோடும், எங்கும் நிறைந்தருள் மாமுனியே, விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. வீச்சரு வாழ்க்கை ஏந்தியவா, அக்னி வீரன் சிரசினை வீழ்த்தியவா, விடிந்தது பொழுது எழுந்திடப்பா, விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. தங்கைக்கு காவலாய் வந்தவனே, திருமாலின் கோலமான வாழ்முனியே, நின் திருமுக தரிசனம் காண வந்தோம், விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. சக்தியின் தவத்திற்கு இடையூறாய் வந்த அக்னி வீரன் சிரசினை வீழ்த்த விராட் வடிவம் எடுத்த வாழ்முனியே, விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. வீழ்த்திய சிரசினை காலடியில் கிடத்தி மடிப்பிச்சை ஏந்திய வீரமுத்துவை பீடத்தில் இருத்தி சிலாகையில் குத்துண்ட வீராச்சனையுடன் காட்சி தரவே விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. ஜடாமுனியாம் கௌதம ரிஷி ஜெகதாம்பிகையிடம் தந்த சிவலிங்கத்தினை விடாது பூஜித்த சிவனிடபாகம் பெற காரணமானவனே விழித்தெழுவாய் முனீஸ்வரனே. பவ்யமாய் ஜடாமுனி சிவலிங்கம் ஏந்தி பச்சையம்மன் எதிரில் வீரவாகுவுடன் வீற்றிருக்கும் கோலம் காண வந்தோம் விழித்தெழுவாய் முனீஸ்வரனே.
இப்போ வந்து என் பையனோட ரெண்டாவது மொட்டை ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அம்மா வீட்டு குலதெய்வம் கோயிலில் அம்மா வீட்டு குலதெய்வம் கோயில் சாமியெல்லாம் நான் காட்டியிருக்கேன். நாங்கள் எப்படி மொட்டை எடுத்திருக்கோம், எப்படி சாமி கும்பிட்ருப்போம், பொங்கல் வச்சுலாம் சாமி கும்பிட்ருக்கோம், எப்படி பண்ணியிருக்கோம்னு நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.